வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம்தான். திருமணம் முடிந்து 5 வருடத்திற்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஒரு முறை கூட இயற்கையாக கரு உண்டாகலை. நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துட்டோம். இப்போ வந்து HST test வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இது பண்ணால் அந்த மாதமே வந்து குழந்தை நின்றுடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெஸ்ட் எதுக்காக, யாரெல்லாம் பண்ணிக்கலாம், எவ்வளோ செலவாகும், எனக்கு பண்ணிக்க பயமாக இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த HST test பண்ணும்பொழுது அந்த மாதிரிமே கருத்தங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam சம்மந்தப்பட்ட இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு மருத்துவரை அணுகிறோம் அப்படின்னா எடுத்த உடனே ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன உடலில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத டயக்னோஸ் பண்ணுறதுக்காக நிறைய டெஸ்டெல்லாம் வந்து எடுப்பாங்க. அதையும் தாண்டி சில விட்டமின்ஸ் டேப்லெட் மட்டும் கொடுத்து 1 மாதத்திலிருந்து 3 மாதத்திற்குள்ளே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதுலேயே ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா ஓகே, இல்லைனா திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த டெஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டே இந்த டெஸ்ட் வந்து நிறைய டாக்டர்ஸ் வந்து எடுக்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரேரான கண்டிஷன் தான், எல்லா பெண்களுக்குமே இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் அதிகபட்சம் குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது வந்து சர்க்கரை நோயும் PCOD problem, thyroid problem தான். ஸோ இதை தான் ஃபஸ்ட்டு வந்து மெயினாக செக் பண்ணுவாங்க. இது மூணுமே நார்மலாக இருக்குது, எல்லா விட்டமின்ஸுமே எடுத்தும் அவங்களுக்கு வந்து karbam தங்கலை, எந்த விதமான சிம்டம்ஸுமே இல்லை, ஆனால் வந்து karbam தங்கலை அப்படின்னும் பொழுது நமக்கு HST test வந்து பண்ண சொல்லுவாங்க. இது என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை பையிலிருந்து வெளியாகி, அதாவது ஓவலேஷன் ஆகுது இல்லையா, ஓவலேஷன் ஆகி வெளியே வந்த அந்த கருமுட்டையும் விந்தணுவும் இணையிற இடம் வந்து கரு இணை குழாய், fallopian tube சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து ஒரு கருவே வந்து உருவாகும். அதுக்கப்புறம் உருவான கரு தான் கருப்பையில் வந்து பிடிச்சி கருவாக வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ரொம்பவே கரு உண்டாகிறதுல முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருக்கக்கூடிய இந்த fallopian tube சில பெண்களுக்கு பிளாக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அடைப்பு என்னென்ன காரணங்களால் வரலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆல்ரெடி DNC பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி அடைப்புகள் வரலாம். இல்லை ரொம்ப நாளாக வந்து ஹார்மோன் இன்பேலன்சிங் பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு தான் வரும், ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு வராது, இல்லை ஃபேட்டாக இருந்தால் இது கண்டிப்பாக இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த fallopian tube பிளாக் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அறிகுறிகளை வந்து ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும். நமக்கு வந்து பெரும்பாலான சிம்டம்ஸ் வந்து நமக்கு வந்து வெளியவே தெரியாது.
ஸோ உங்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம்லாம் இல்லை, கருமுட்டை நல்லா தான் வளருது, தைராய்டு ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஹஸ்பண்டுக்கும் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது டாக்டர் வந்து இந்த HSG test வந்து பண்ண சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வஜைனல் வழியாக வந்து ஒரு டை வந்து உள்ளே வந்து செலுத்துவாங்க. இந்த டை வந்து கருப்பை வழியாக போயிட்டு fallopian tube ரெண்டு டியூப் வழியாகவுமே வெளியே வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ரொம்பவே நார்மலாக இருக்குது, எந்த விதமான பிளாக்கும் இல்லைன்னு அர்த்தம். இதுவே ஒரு டியூப்பில் மட்டும்தான் வந்திருக்கு, ஒரு டியூப்பில் வரலன்னா ஒன் டியூப் வந்து பிளாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டு டியூப்லையுமே வெளியே வரல அப்படின்னா ரெண்டு டியூப்புமே பிளாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி டெஸ்ட்டை தவிர்த்து நம்ம ஸ்கேன் மூலியமாகவே பிளாக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஸ்கேனும் வந்து இப்போ வந்து வந்துருச்சு. ஆனால் பெரும்பாலான டாக்டர்கள் வந்து இதை தான் வந்து பரிந்துரைக்கிறாங்க. இது வந்து எக்ஸ்ரே கருவி மூலயமா எக்ஸ்ரே எடுத்து கரெக்டாக அந்த டை உள்ளே போகும்பொழுது எக்ஸ்ரே எடுத்து பிளாக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மெத்தட் தான் இது. இது வந்து அடிக்கடி பண்ணக்கூடாது, ஒரு முறை பண்ணிட்டோம்னாலே போதுமானதாக இருக்கும். அடிக்கடிலாம் வந்து இதை வந்து பண்ணக்கூடாதுன்னு தான் டாக்டர் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த டெஸ்ட் எடுத்த அந்த மாதம் நீங்கள் வந்து Pregnancy பிளான் பண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த டை உள்ளே போகும் பொழுது உங்களுக்கு லேசான அடைப்பு இருக்குது fallopian tube, ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி ஃபோர்ஸாக அனுப்பும் பொழுது லேசாக வந்து அடைப்பு இருக்குது, அழுக்குகள் இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து இதுலேயே வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதம் கரு உண்டாகிறதுக்கான சூழல் உங்களுடைய கருப்பையில் வந்து இருக்கும். அதாவது எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கு karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்தான். ஸோ இதுக்கு நீங்கள் பயப்படணும், பெட் ரெஸ்ட் எடுக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. இந்த டெஸ்ட் எடுத்தால் அன்றைக்கே நம்ம டிஸ்சார்ஜ் ஆயிடலாம், எப்பவும் போல் நார்மலாக சாப்பிடலாம், எப்போ எல்லா வேலையுமே நம்ம வந்து நார்மலாக வந்து செஞ்சுக்கலாம். அந்த தோழி வந்து கேட்டிருந்தாங்க, IVF பண்ணுற மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ரொம்பவே எந்த வேலையும் செய்யக்கூடாதா அப்படின்னா கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. IVF அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளியிலேருந்து உருவாக்கிய ஒரு கருவை வந்து uterus க்குள்ளே விடுறாங்க. ஸோ அந்த blastocyst, அந்த கரு வந்து அந்த embryo வந்து கருப்பையில் பிடிச்சு வளரணும். அந்த பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து டைம் கொடுக்கணும். அது வந்து நல்லா வந்து கரு வேர் ஊன்றி வளர்கிறதுக்கு நம்ம வந்து டைம் கொடுக்கணும். அதனால தான் IVF treatment எடுக்கிறவங்களாம் வந்து பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும், ரொம்ப ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த டெஸ்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து பிளாக் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கான ஒரு சாதாரண டெஸ்ட்டு தான். வலி இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. லேசான வலி இருக்கலாம். சில பெண்களுக்கு இது வந்து வலி வந்து தெரியாமலே கூட இருக்கலாம். அதனால் பயப்படாமல் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பெண்ணுக்குமே மாதவிடாய் நாட்கள் எப்படி மாறுபடுதோ அதே போல் இந்த மாதிரியான வலி விஷயங்களும் வந்து மாறுபடும். சில பெண்களுக்கு ரொம்ப அதிகப்படியான வலி இருக்கும், சில பெண்களுக்கு சுத்தமாக வலியே தெரியாது, சிலருக்கு லேசான வலி இருக்கலாம். ஸோ அதனால் வலி இருக்குமான்லாம் பயப்பட வேண்டாம். இந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க.
மருத்துவர் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா தாராளமாக பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்களாவே போய் இதை பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். மருத்துவருடைய பரிந்துரையோடு நீங்கள் செய்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா சில டாக்டர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுதே தெரியும் உங்களுக்கு பிளாக்ல எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை வந்து சேர்க்க மாட்டாங்க. அவங்க சேர்க்கலன்றதுக்காக நீங்களே போய் கேட்டுக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.